எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது மார்வாடிகள் குறிப்பிட்டு பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்றைக்கி இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். பொதுவாக மார்வாடிகள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே செல்வ செழிப்போடு வாழக்கூடியவங்க அப்படிங்கிறத நம்மள நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயந்தான். நம்மளே கண்கூடாகவும் பார்த்துருப்போம். அப்படி அவர்களுக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவதற்கு அடிப்படையாக அமையக்கூடிய ஒரு சில விஷயங்களை நம்மளும் நம்மளுடைய வாழ்க்கை முறையில் பின்பற்றி வந்தாலே போதும், கண்டிப்பாக அதனால் நம்ம வீடுகள்லையும் செல்வ செழிப்பானது ஏற்படும். இதனால் நம்ம வீட்டில் எதுவுமே செய்யறதில்ல அப்படிங்கிறத நான் சொல்ல வரல. அவங்க செய்யக்கூடிய அந்த விஷயங்களை நுணுக்கமான முறையில் நம்மளும் தெரிஞ்சுக்கிட்டு அதை நம்ம வீடுகளில் கடைபிடித்தாலே போதும், கண்டிப்பாக அதனால் நல்ல மாற்றமானது ஏற்படும். சரி, பிரம்ம முகூர்த்த நேரம் அதை பற்றின நிறைய விளக்கப்பதிவுகள் நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். பிரம்ம முகூர்த்த வழிபாடு எப்படி கடைபிடிக்கணுங்கிறதுக்கு உண்டான பதிவும் இருக்குது. பிரம்ம முகூர்த்த நேரத்துக்குண்டான முக்கியத்துவத்தை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படக்கூடியவங்க அந்த பதிவினுடைய லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், கண்டிப்பாக பாருங்கள். சரி, பிரம்ம முகூர்த்த நேரத்தை ஏன் குறிப்பிட்டு தேர்வு செய்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு கண்டிப்பாக இறைவனுடைய பாதங்களை சென்றடைவதாக ஒரு ஐதீகம் இருக்குது. எல்லா நேரங்கள்லையுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்மளை சுற்றி ஒரு விதமான இரைச்சல் இருந்து கொண்டே இருக்கும். ஒன்று போக்குவரத்தாக இருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு சில காரணங்கள் அக்கம் பக்கத்தில் பேசக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு சண்டைகள் ஏற்படக்கூடிய விஷயங்களாக இருக்கலாம். இப்படி நம்மளை சுற்றி எப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சத்தம் இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்மளை சுற்றி எந்த விதமான சத்தமுமே இல்லாமல் ஒரு அமைதியான சூழலில் நம்ம இறைவன்கிட்ட மன்றாடி வழிபட்டோம் அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக அந்த கோரிக்கை நிறைவேறும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பொதுவாக நிறைய பேர் விளக்கேற்றுவது, வீட்டு வாசலை வந்து அழகாக அலங்கரிப்பது. ஏன்னா மகாலட்சுமி தாயார் நம்ம வீடுகளுக்கு வரணும் அப்படிங்கிறதுக்காக வீட்டு வாசலை அலங்கரித்து வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறத செய்வோம். இது எல்லாருமே செய்யக்கூடிய விஷயம்தான். ஆனால் மார்வாடிகள் இந்த குறிப்பிட்ட நேரத்தில் கடைபிடிக்கக்கூடிய இந்த விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு இது நம்ம செய்யக்கூடிய அன்றாட செயலோடு சேர்த்து செய்து பாருங்கள். இதனால் ஒரு மாற்றமானது ஏற்படும். சரி, என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல் விஷயமா எப்பயும் போல் நீங்கள் வீட்டினுடைய வாசலை சுத்தப்படுத்துவது, கோலம் போடுவது, இது எல்லாமே செய்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விளக்கேற்றுவதற்கு முன்பாக எப்பயுமே குளிச்சு முடிச்சு தான் நம்ம விளக்கேற்றுவோம். ஆனால் இந்த குறிப்பிட்ட பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது மார்வாடிகள் தங்களை நல்லா அலங்காரப்படுத்திட்டு அதுக்கப்புறமா தான் விளக்கேற்றுவாங்க. ஒரு புடவை அணிந்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. நெற்றி நிறைய குங்குமம், தலை நிறைய பூக்கள், அதுவும் வாசமுள்ள பூக்கள், பிளாஸ்டிக் பூக்கள் கிடையாது. வாசமுள்ள பூக்களை கொண்டு உங்களை நீங்கள் அலங்கரிச்சுக்கணும். பூஜை அறையை எப்படி நீங்கள் சுத்தபத்தமாக வைத்திருக்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் விளக்கேற்றக்கூடிய பெண்ணும் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நல்ல மங்களகரமாக தயார்படுத்தி கொண்டு தான் விளக்கேற்றணும். அதே மாதிரி காலை நேரத்தில் நெய்வேத்தியங்கள் செய்ய முடியாது தான், பெரிய அளவில் நீங்கள் செய்யலினா கூட ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சம் தேன் கலந்துக்கோங்க, இல்லை நாட்டு சர்க்கரை கலந்துக்கோங்க. ஆனால் கண்டிப்பாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். மார்வாடிகள் பொதுவாக வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தினசரி பால் சேர்க்கப்பட்ட ஏதாவது ஒரு நெய்வேத்தியத்தை வந்து மகாலட்சுமி தாயாருக்கு முன்பாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்வாங்க. காலையில் எழுந்து இந்த விஷயங்கள் எல்லாமே செய்யறது கடினம், இதில் எப்படி நெய்வேத்தியம் செய்யறது அப்படின்னு சொல்லி மனசலுப்போ இல்லை கஷ்டமோ படுவது அப்படிங்கிறத செய்யாமல் என்னுடைய இறைவனுக்காக என்னுடைய இந்த வழிபாட்டு நேரத்தை முழுசாக நான் இறைவனுக்காகவே அர்ப்பணிக்கிறேன் அப்படிங்கிற அந்த நினைப்போடு ரொம்ப சிறிய அளவில் பாலில் நாட்டு சக்கரை கலக்கிறது அப்படிங்கிறது நீங்கள் செய்ய முடியும். இல்லை பால் வைத்து ஏதாவது ஒரு சில சின்ன சின்ன நெய்வேத்தியங்கள் நீங்கள் செய்து வைக்கலாம். இப்படி நீங்கள் தொடர்ந்து ஒவ்வொரு நாளுமே பிரம்ம முகூர்த்த நேரத்தில் விளக்கேற்றும் பொழுது பால் சார்ந்த பொருட்களை நெய்வேத்தியமாக இறைவனுக்கு வைப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இது கட்டாயமாக எல்லாருமே செய்யணும். மார்வாடிகள் இதை தொடர்ந்து செய்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த பால் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் தருவாங்க. பால் சேர்த்து செய்யப்படக்கூடிய நெய்வேத்தியம், அதுவும் வீட்டில் அந்த பெண்ணே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய கைப்பட செய்து தான் வைப்பாங்க. கடைகளில் வாங்குவது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நம்ம கைப்பட இறைவனுக்காக செய்து நெய்வேத்தியமாக வைத்து வணங்குவது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே மாதிரி பூக்களை பொறுத்த வரைக்கும் பிளாஸ்டிக் பூக்களை வந்து அறவே தவிர்ப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. பூஜை அறையில் கண்டிப்பாகவே பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி அந்த வீட்டினுடைய பெண் வந்து அலங்காரத்துக்காக இப்போ வெளியில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன்ஸ்க்கு போகிறீங்க, ஒரு பார்ட்டி போகிறீங்க, ஒரு வெட்டிங் போகிறீங்க அப்படின்னாக்கா சரி உங்களுக்காக உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் அலங்கரித்து கொண்டு செல்லலாம். ஆனால் இறைவனுக்காக நீங்கள் சமர்ப்பிக்கக்கூடிய அந்த நேரத்தில் தலையில் பிளாஸ்டிக் மலர்களை வைத்து கொண்டு வழிபடுவது, இல்லை பூஜை அறையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு சிலர் வந்து பிளாஸ்டிக் மாலை மாதிரி, அந்த மல்லிப்பூ மாலையே பார்த்தா பிளாஸ்டிக் மாலை மாதிரி இருக்கும். அந்த மாதிரியெல்லாம் கண்டிப்பாக நம்ம பயன்படுத்தவே கூடாது. கட்டாயமாக இதை நீங்கள் எல்லாருமே கவனத்தில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பூஜை அறையில் வந்து லைட் எஃபெக்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ லைட் எஃபெக்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தா சீரியல் லைட்டையே வந்து மலர் மாலை மாதிரி நீங்கள் அணிவிப்பது அப்படிங்கிறதெல்லாம் ஒரு சிலர் செய்வாங்க. அந்த மாதிரியான தவறை கண்டிப்பாக செய்யக்கூடாது. அலங்காரத்துக்காக ஏற்றக்கூடிய விளக்குகள் அப்படின்னு சொல்லி பார்த்தா அது ஒரு பக்கம் இருந்தாலுமே இறைவனுக்கு அலங்கரிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா பூக்கள் மட்டும்தான். அதுவும் வாசனையுள்ள பூக்களை மட்டும்தான் அலங்கரிக்கணும். அதனால் இந்த ஒரு விஷயத்த நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் நுணுக்கமான விஷயங்களாக தான் தெரியும். ஆனால் இது எல்லாமே நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். மூன்றாவதாக ஏற்றக்கூடிய தீபம். எல்லாருமே தீபம் ஏற்றி வழிபடுவது அப்படிங்கிறத செய்தாலுமே ஏற்றக்கூடிய தீபத்தில் இப்போ ஒரு சிலர் பிரம்ம முகூர்த்த நேர விளக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அகல் விளக்கு, ஐந்து அகல் விளக்கு அப்படின்னு சொல்லி ஏற்றுவோம். எப்படி நீங்கள் ஏற்றினாலும் ஏற்றக்கூடிய விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி, அகல் விளக்கு, காமாட்சி விளக்கு, குத்து விளக்கு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தீபத்திலேயாவது நம்ம நெய் விட்டு ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த நெய், பால் இது எல்லாமே மகாலட்சுமி தாயாருக்கு உரித்தான ஒன்று அப்படிங்கிறதால கட்டாயமாக ஏற்றக்கூடிய தீபத்தில் ஒரு தீபமாவது நெய் தீபமாக இருக்கணும். அதை நீங்கள் உறுதி செஞ்சுக்கோங்க. அதே மாதிரி குங்குமம் இருக்குது பார்த்தீங்களா, வைக்கக்கூடிய குங்குமம் நெற்றியில் வைக்கக்கூடிய குங்குமமாக இருக்கட்டும், இல்லை பூஜை அறையில் சுவாமிக்கு முன்பாக அர்ச்சிக்கக்கூடிய குங்குமமாக இருக்கட்டும், எப்பயுமே குங்குமத்தை எடுத்து சுவாமி படத்துக்கு முன்னாடி காமிச்சிட்டு அதுக்கப்புறமா ஒரு இலைக்கு மேலேயோ வெற்றிலைக்கு மேலேயோ இல்லை ஒரு கிண்ணத்துலையோ வைப்பது அப்படிங்கிறத தான் செய்யணும். நிறைய பேர் வந்து குங்கும டப்பாவை பக்கத்துலேயே வச்சுப்பாங்க, பக்கத்தில் ஒரு வெற்றிலை வச்சுக்குவாங்க, அப்படியே போற்றி போற்றி அப்படின்னு சொல்லி போடுவாங்க. அது கண்டிப்பாக செய்யக்கூடாது.
ஒவ்வொரு போற்றியும் நம்ம சொல்லும் பொழுது கண்டிப்பாக இறைவனுக்கு முன்பாக அந்த குங்குமத்தை காமிச்சு பாதத்தில் வைத்தெடுத்து அதுக்கப்புறமா தான் நம்ம வெற்றிலைக்கு மேலேயோ இல்லை ஒரு கிண்ணத்துலேயோ வைப்பது அப்படிங்கிறத செய்யணும். அடுத்ததாக இந்த பிரம்ம முகூர்த்த நாட்கள் வெள்ளிக்கிழமைகளில் வரும் பொழுது வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான ஒரு நாள். அப்படி அந்த நாளின் பொழுது மார்வாடிகள் செய்யக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா ஒரு தேங்காயை கலசமாக வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்வாங்க. நம்மளும் தான் செய்வோம். ஆனால் நம்ம பயன்படுத்தக்கூடிய தேங்காய் பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் நிறைய பேர் வந்து அந்த குடுமி வந்து கொஞ்சமாக வச்சுட்டு ஒரு மட்டை தேங்காய் மாதிரி இல்லாமல் ஒரு குடுமியை வந்து கொஞ்சமாக வச்சு அதுக்கு மேலே அம்மனுடைய முகத்தை வைப்பது, இல்லை நீங்கள் எப்படி சாதாரணமாக அலங்காரப்படுத்துவீங்களோ அந்த மாதிரி செய்வோம். ஆனால் மார்வாடிகள் செய்யக்கூடிய விஷயம் பார்த்திங்க அப்படின்னா கலசம் அமைக்கும் பொழுதே அந்த மட்டையோடு சேர்த்து கலசம் அமைப்பாங்க. அந்த கலசத்தில் மஞ்சள் கிழங்கு மஞ்சள் நூலில் கட்டி அதை நம்ம கலசத்துக்கு மேலே கட்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பூஜைகள் எல்லாமே செய்வாங்க. இதையும் நம்ம கடைபிடிக்கலாம். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்டில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தின் பொழுது கட்டாயமாக பணம் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். பணம் பெருகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த முயற்சிகள் எல்லாமே செய்கிறோம் இல்லைங்களா? பணம் பெருகணும், சந்தோஷம் வேணும், இன்பம் நிலைத்திருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மேற்கொள்ளக்கூடிய முயற்சியின் பொழுது இந்த வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தத்தை நேரத்தில் கண்டிப்பாக நம்ம நாணயங்கள் மற்றும் பணத்தை வைத்து வணங்குவது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். ஒரு வெள்ளி தட்டோ இல்லை பூஜைக்கு உண்டான தட்டுக்கு மேலே நீங்கள் வீட்டில் பணப்பெட்டியில் எவ்வளவு பணம் வைத்திருந்தாலும் சரி, அதில் ஒரே ஒரு ரூபாய் தாளை மட்டும் பணப்பெட்டியில் விட்டுட்டு மீதி ரூபாய் தாள்கள் நாணயங்கள் எல்லாத்தையுமே ஒரு தட்டுக்கு மேலே வைத்து அதை மகாலட்சுமி தாயாரினுடைய படத்துக்கு முன்னாடி வைக்கணும். அதே மாதிரி கலச வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கலசத்திற்கு தங்கம் சம்பந்தப்பட்ட பொருளை அணிவித்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். சிவப்பு நிற வஸ்திரம் கொண்டு கலசத்தை அலங்கரிப்பது அப்படிங்கிறது இன்னுமே சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். தங்கமோ வெள்ளியோ இல்லை அப்படின்னு சொன்னால் கூட நீங்கள் மலர்களை கொண்டு நல்ல வாசமுள்ள மலர்களை கொண்டு அலங்கரித்து மகாலட்சுமி தாயாரை இன்முகத்தோடு வரவேற்று வெள்ளிக்கிழமை நாட்களில் கோமாதாவையும் வணங்கி இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாத்தையுமே சரிவர செய்துக்கிட்டு வந்தாலே கண்டிப்பாக நம்மளுடைய வீடுகளையும் செல்வ செழிப்பானது தாண்டவமாடும். இதெல்லாம் செய்யும் பொழுது இந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கடைபிடிக்கும் பொழுது மன அமைதி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விஷயம் செய்ய ஆரம்பித்து ஒரு மாற்றம் ஏற்படும் பொழுது மனதில் வரக்கூடிய உற்சாகத்தின் பலனாக எல்லார்கிட்டேயுமே இந்த மாதிரி நான் செஞ்சேன், இந்த மாதிரி எனக்கு வந்தது அப்படிங்கிறதெல்லாம் சொல்லாமல் அமைதியோடு நீங்கள் இந்த விஷயங்களை தொடர்ந்து செய்துக்கிட்டே வாங்க. எந்த விதமான ஒரு மாறுபாடையும் உங்ககிட்ட காமிக்காம செல்வத்தில் மாறுபாடு ஏற்படும் பொழுது ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியை மனதில் வைத்துக்கொண்டு அதனுடைய வெளிப்பாடை எந்த இடங்கள்லையுமே உங்களுடைய ஆடம்பரத்தை காட்டிக்கொள்வது அப்படிங்கிறத செய்யாமல் அமைதியாக நிம்மதியாக என்னைக்கும் போல எப்பயும் போல நீங்கள் தினசரி வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தாதான் வீட்டுக்கு வந்த செல்வமும் நம்ம வீடுகளில் நிலைத்திருக்கும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா மார்வாடிகள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் கடைபிடிக்கக்கூடிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களுமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமாக நீங்கள் தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.